நாமானு செவனேன்னு இருந்தாலும் வந்து ஃபேக் ஐடியில் வந்து உம்மால நீ போய் ஒளிஞ்சிக்கிட்டியா மறைஞ்சிக்கிட்டியா பொந்தில் பூந்துக்கிட்டியான்னு ஒத்தா சூத்த நோண்டிக்கினே இருக்கிறானுங்க. சரி வந்து அந்த நாய்ங்களுக்கு கம்யூனிட்டியில் தூக்கி ஒரு க ஒரு கமெண்ட்டை நான் கொடுத்து அதில் போட்டேன்னா உங்களுக்கெல்லாம் வலிக்குதா? ஆ உடனே உனக்கு வாயப்பாரு, என்ன பேச்சு என்ன ஓத்தாவே. அமைதியாக நாங்கள் எங்கேயோ ஒதுங்கி இருந்தால் கூட சூத்தில் விரல விட்டு நோண்டுற உங்களுக்கெல்லாம் அப்புறம் ஊ அப்புறம் நாங்கள் திருப்பி பேசாமல் எப்படி இருக்க முடியும்? ஆ ஒத்த வர நாய் கூட அது ஒரிஜினல் ஐடியில் வரல, ஃபேக் ஐடியில் வந்து நீங்கள்லாம் வந்து கேட்கறதுக்கு கேள்வி கேட்கறதுக்கும் திட்டுறதுக்கும் வரும்போது அப்புறம் நாங்கள் என்ன வாயில் விரல விட்டு சூப்பி நான் உட்காந்துட்டு இருப்போம், சப்பிக்கிட்ட உட்காந்துருக்கோம். ஒத்த திருப்பி பதில் கொடுப்போம்ல. அப்புறம் உங்களுக்குலாம் ஏன் வலிக்குது? ஏன் வலிக்குது? எங்கே வலிக்குது? அடியில் வலிக்குதா? வாங்கடா உங்கள் அம்மால சூத்த முடியுன்னு போங்கடா. ஒத்தா பச்சை பச்சை கேட்பேன். நாங்கள் செவனு சும்மா ஒதுங்கியிருந்தா கூட உம்மால வந்து ஃபேக் ஐடியில் வந்து கமெண்ட்டை போட்டு நீ எங்கே போயிட்டா, நீ ஓடிட்டியா, நீ ஒளிஞ்சிட்டியா, நக்கிட்டியா, ஒத்தா இதுதான் பதில். மூடிக்கிட்டு போ, சூத்த மூடிக்கிட்டு, செருப்பெல்லாம் பிஞ்சிரும். திருப்பி வந்து கேட்டால் திருப்பி இப்படி தான் பேசுவேன், திருப்பி கம்யூனிட்டியில் தான் போடுவேன். உனக்கு வலிக்கிற பானா மேலேயும் கீழேயும் மூடிக்கிட்டு போ.